என் அன்பு பிள்ளையே, வாழ்வில் சில நிகழ்வு நீ விருப்பப்பட்டு நடக்காமல் இருக்கலாம். ஆனால் என்றும் உனக்கான நல்லது எதுவோ அதுவே நடக்கும் குழந்தையே. உன் விருப்பம் இல்லாமல் உன்னிடம் ஒரு நிகழ்வு வருகின்றது என்றால் உன் saiappa உன் அருகில் உனக்கான நல்லதை எடுத்து தருகின்றார் என்று நம்பிக்கை கொள். நீ விரும்பியதை மட்டும்தான் உன் கண்கள் பார்க்கும். உனக்கான நல்லதை பார்க்க மறந்து விடுவார். அதை உன் கண்கள் பார்க்கும் வண்ணம் நான் செய்வேன் குழந்தையே. உன்னை படைத்தவன் நான் என்று நீ உணரும் போது உனக்கானதையும் சேர்த்துத்தானே படைத்திருப்பேன். எல்லாம் தக்க நேரத்தில் வந்தமையும். அவற்றுடன் என் சீரான ஆசிர்வாதங்களும் உன்னை வந்து சேரும். சுபிக்ஷமாய் சந்தோஷமான நிம்மதியான வாழ்வை நீ வாழ்வா. கலங்காதே. விரக்தி, அகங்காரம், துக்கம், கோபம், குழப்பம், மன உளைச்சல் போன்றவைகளுக்கு அதிக இடம் கொடுக்காதே. புகழ்ச்சிகளும் அவமானங்களும் மாறி மாறி வரும் போகும். அவை யாவும் உன் உள்ளத்தில் தங்கி விடாதபடி பார்த்துக்கொள். முயற்சியும் நம்பிக்கையும் இல்லாமல் வாழ்க்கையை எதிர்கொள்வது மிக கடினம். உனது எதிர்காலத்தை பற்றி யோசிப்பதில் தவறில்லை. ஆனால் நீ அதையே சிந்தித்துக் கொண்டு தற்போதுள்ள சூழ்நிலையில் கவனமாக செயல்படாமல் நிலைமையை சிக்கலாக்கிக் கொள்கின்றாய். வீணான கவலை எந்த விதத்திலும் பலன் தராது குழந்தையே. கலங்காதே, எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். என்னுடைய குழந்தைக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளிப்பேன். கைகூட வேண்டிய செயல்கள் தாமதமானாலும் தப்பாமல் உனக்கு வேண்டிய நல்லது நிச்சயமாக கிடைக்கும், நடக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை இருப்பேன். சந்தோஷமாக நீ வாழ்வா. காயம் பெரிதானாலும் மாயமாய் மறைய செய்வேன். காரண காரியங்களை கடந்து வா. நான் இருக்கின்றேன். உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு விலகட்டும். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. அவமானப்பட்டு கொண்டு இருக்கின்றேன். ஏன் இப்படி கண்டும் காணாதிருக்கின்றாய் saiappa என நீ கேட்பது சரிதான் தங்கமே. ஆனால் இந்த அவமானத்தை உனக்கு கொடுத்ததற்கான காரணம் ஒரு சில மனிதர்களை உனக்கு அடையாளம் காட்டவே என்பதை புரிந்து கொள். உன்னை நான் சரியாக வழிபடவில்லை, அதான் நீ என்னை துன்பத்தில் ஆழ்த்திக் கொண்டே இருக்கின்றாய் என விழி நீர் சிந்தாதே. எத்தனையோ பேர் போற்றுதலுக்கு இருந்தாலும் அன்பாக திட்டும் உன் போன்ற பிள்ளைகளின் புலம்பல்களை நான் ஒரு நாளும் கேட்காமல் இருந்ததில்லை. வளர்ந்த பிள்ளை மார்பில் உதைக்கின்றது. உன் வசைகளையும் தாயன்புடன் ஏற்கின்றேன்.
ஆறத் தழுவ உன்னை நெருங்கி வரும் நாள் வெகு தூரமில்லை குழந்தையே. மகிழ்வோடு என் வரவை எதிர்நோக்கி இரு. எவ்வித பிரதிபலனும் பாராமல் நன்மை செய். உன் கடமையை செய். நேர்மையாக இரு. சுயநலம் இல்லாமல் அன்பு செய். நற்கதி அடைவாய். உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் தருணம் இது. நீ நம்பிக்கையோடு முயற்சி செய். உன் வேண்டுதல்கள் நிறைவேறும். இந்த Sai உன் அருகில் தான் இருக்கின்றேன். கலங்காதே. நீ நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலம் பெற்று வாழ்வாய். என் ஆசிகள் என்று உனக்குண்டு தங்கமே. நீ நிம்மதியாய் மகிழ்ச்சியுடன் இருப்பாய். நான் இருக்க வைப்பேன். என் அன்பும் அருளும் ஆசியும் இன்றும் என்றும் எப்போதும் உனக்குண்டு தங்கமே. உன் கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்று என்னிடம் நீ வந்துள்ளாய். என்னை நம்பி வந்த உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? கைவிட மாட்டேன் குழந்தையே. நீ நினைத்ததை நான் நடத்தி காட்டுவேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. உன் உழைப்புக்கு பலனில்லை என்று யார் சொன்னது? அதற்கு சரியான ஊதியத்தை காலம் உனக்கு வழங்கியே தீரும். கலங்காதே. பிறர் உன்னை உதாசீனப்படுத்திய நிமிடங்கள், துரோகம் மற்றும் வஞ்சகத்தால் நீ சிந்திய கண்ணீர் அனைத்தும் வண்ணமயமான வெகுமதிகளாக உன்னை வந்து சேரப்போகின்றது. இனிமேல் எல்லாம் ஏற்றம்தான் உன் வாழ்க்கையில். வெற்றிகள் வந்து குவியப் போகின்றது. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு குழந்தையே. நடக்காமல் போய்விடுமோ என்று நீ கலங்கிய காரியம் கைகூடும் நேரம் இது. மகிழ்ச்சியாக நீ இருக்கப் போகின்றாய். வாழ்க்கையில் சில தருணங்களை கடந்து செல்வதென்பது கடினமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் தன்னம்பிக்கையுடன் அதனை கடந்து சென்று விட்டாய் என்றால் நிச்சயம் துன்பத்திற்கு பின் இன்பம் இருக்கும். நீ எதை தேடுகின்றாயோ அது கிடைக்கும். நீ எதை நினைக்கின்றாயோ அது கண்டிப்பாக நடக்கும். உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்து விட்ட பின், உன் கரங்களை நான் இறுக்கி பிடித்த பின், உன் மனதில் ஏன் இவ்வளவு குழப்பம்? நான் இருக்கின்றேன் குழந்தையே. நம்பிக்கையின் மறு உருவம் நான். என்னை நம்பி வந்தோரை கைவிட்டதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கப் போகின்றது. அது உன்னை முழுவதுமாக மாற்றப் போகின்றது. கலங்காதே. நான் உன் அருகில்தான் இருக்கின்றேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். இதுதான் வேண்டும் என்று அடம் பிடிப்பது ஆடம்பர வாழ்க்கை. இதுவே போதும் என்று மனம் நினைப்பது ஆனந்த வாழ்க்கை. நீ எந்த வாழ்க்கையை வாழப்போகின்றாய் என்று நீயே முடிவு செய்து கொள் குழந்தையே. நீ யாருக்கு அதிகம் உதவினாயோ அவர்களிடம் சற்று கவனமாகவே இரு. அவர்கள்தான் முதலில் உனக்கு எதிரியாவார்கள். செய்யும் செயலில் உண்மையும் நேர்மையும் இருந்தால் நான் இப்படித்தான் என்று கர்வம் கொள்வதில் தவறேதும் இல்லை குழந்தையே. அதிகம் கோபம் கொள்பவர்களை நம்பி எதில் வேண்டுமானாலும் இறங்கலாம். ஏனெனில் அவர்களிடம் ஒரு துளி துரோகமும் இருக்காது என்பதனால். என்னிடம் நீ வைக்கும் பிரார்த்தனைகளுக்காக உணவு உண்ணாமல் விரதம் என்னும் பெயரில் உன்னையே நீ வருத்திக் கொள்வது எனக்கு மன வருத்தத்தை கொடுக்கின்றது குழந்தையே. ஏன் நீ உன்னையே வருத்திக் கொள்கின்றாய்? என்னை வணங்குபவர்கள் முழு மனதுடன் என்னை ஒரு நிமிடம் நினைத்தாலே போதுமே, உன் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிப்பேனே. எதற்காக இந்த விரதம்? நீ உணவு உண்ணாமல் இருப்பது எனக்கு மிகவும் கஷ்டத்தை கொடுக்கின்றது குழந்தையே. முதலில் போய் சாப்பிடு, அப்பொழுது தான் என் மனம் சாந்தி அடையும். குறை சொன்னவர்கள் யார் என்பதை இரண்டாவதாக பார். சொல்லப்பட்ட குறை தன்னிடம் உள்ளதா என்பதை முதலாவதாக பார். உன்னை பற்றிய விமர்சனங்களுக்கு நீ விடையளிக்க விரும்பினால் உன் ஆயுட்காலம் போதாது குழந்தையே. விளக்கம் அளித்தாலும் விளங்கிக் கொள்ள மறுக்கும் உலகம் எது? நல்ல பதில் சிறு புன்முறுவலுடன் கடக்க பழகுவது காலம் பதில் சொல்லும். அடுத்தவர் மீது பொறாமை கொண்டு தேவையற்ற அவதூறுகளை பேசக்கூடாது. நீங்கள் அப்படி பேசும்போது அவர் செய்த பாவத்தின் ஒரு பங்கை நீங்கள் சுமக்க நேரிடும். நீங்கள் செய்த புண்ணியத்தின் ஒரு பங்கும் அவரை சென்றடையும். ஆட்கொள்பவனும் நானே, ஆட்டுவிப்பவனும் நானே. அதை மறந்து அகங்காரத்திலும் ஆணவத்திலும் ஆடுபவர்கள் என்னை விட்டு விலகி செல்கின்றனர் என்று அர்த்தம். இங்கே பெரும்பாலான மனிதர்கள் தான் செய்வது தான் சரி, நான் பேசுவது மட்டும்தான் சரி, என்னைப் போல அறிவாளி யாரும் இல்லை என்று தன்னையே நேசிக்கும் மனநோயால் பாதிக்கப்பட்டவர்களே பல பேர் இந்நாட்டில் உள்ளனர். இவர்களிடமிருந்து சற்றே விலகியிரு. வீண் இரைச்சல் காலம் உன்னை கடக்க பயன்படுத்திக் கொள்ளும். மௌனம் நீ காலத்தை கடக்க பயன்படுத்திக் கொள்ளலாம். அன்பு இதயத்தில் இருக்கட்டும், அறிவு செயலில் இருக்கட்டும், ஆணவம் நம் காலுக்கடியில் இருக்கட்டும், நம்பிக்கை மட்டும் நம் மொத்த உருவமாக இருக்கட்டும். இந்த விடியல் உனக்கு வெற்றியாய் அமையும். கலங்காதே, மனதுடன் போர் நடத்தாதே, தியானத்தால் ஒரு நிலைப்படுத்து. இதுவே மகிழ்ச்சிக்கான வழி. நம்மால் முடியாது என்பதல்ல உண்மை, நாம் செய்வதில்லை என்பது தான் உண்மை. நம்மிடம் எவ்வளவு இருக்கின்றது என்பது முக்கியமல்ல, நம்மிடம் இருப்பதைக் கொண்டு நாம் என்ன செய்கின்றோம் என்பது தான் முக்கியம். நம்மிடம் இருப்பவற்றைக் கொண்டு சிறப்பாக உழைத்தால் வாழ்வில் வெற்றி நிச்சயம். மற்றவரை குறை கூறும் எண்ணமே தன்னுடைய மிகப்பெரிய குறை என்பது பலருக்கு இங்கு புரிவதில்லை. மற்றவரை வரையறுக்கவே நேரம் ஒதுக்குவதால் தன் வரைமுறை மறந்து விடுகின்றனர். முடிந்ததை பற்றி பல முறை பேசும்போதே தெரிகின்றது இன்னும் நீ கடந்த காலத்திலேயே வாழ்கின்றாய் என்று. எழுந்து வா தங்கமே, எதிர்காலம் ஒன்றுள்ளதை உனக்கு நான் நினைவுபடுத்துகின்றேன். கலங்காதே. எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி, சிறந்த சிந்தனை மற்றும் உயர்ந்த எண்ணங்கள் நம்மை எப்போதும் நிலையாக வைத்திருக்க உதவும். விதியே ஆனாலும் என்னை தாண்டி என் பிள்ளையை தொட நான் யாருக்கும் அனுமதி தரவில்லை. இனி எக்கவலையும் உனக்கு வேண்டாம். உன் பின்னால் உனக்கு நிழலாய் நான் இருக்கின்றேன்.
என்னை எங்கெங்கோ சென்று தேட வேண்டாம். உன்னில் நான் நிலையாய் இருக்கின்றேன். விரைவில் அதை நீ உணர்ந்து கொள்வாய். உன்னை விட்டு விலகியது எல்லாம் உனக்கு வேண்டாம் என்று நான் முடிவு செய்தது. என்ன வேண்டும் என்பது எனக்கு தெரியும். சரியான நேரத்தில் உனக்கானது உன்னை வந்தடையும். கலங்காதே, நாளை எல்லாம் மாறும் என்று உனக்குள்ளே ஆறுதல் சொல்வதையும் வீண் கனவு காண்பதையும் விடுத்து இன்று என்ற இந்த நிஜ உலகில் உன் முயற்சியை கையாள பழகிக்கொள். அடுத்தவரிடம் நீங்கள் உரிமை எடுக்கும் போது அவர் அதற்கு தயாரா என்பதை ஒரு கணம் யோசித்தே முடிவெடுங்கள். அனுமதியின்றி எடுக்கும் உரிமை அர்த்தமற்ற வருத்தங்களை உண்டாக்கிவிடும். சிறந்த பக்குவம் என்பது சொல்வதற்கு நம்மிடையே பதில்கள் நிறைய இருந்தும் புரிதல் இல்லாதவர்கள் முன் மௌனத்தை தேர்ந்தெடுப்பதே ஆகும். நீ செய்யும் உதவி முழுவதும் அன்பு நிறைந்ததாக இருக்க வேண்டும். மாறாக எதிர்பார்ப்போ தலைக்கணமோ இருந்தால் அது உதவியாகாது குழந்தையே. அதற்குரிய பலனும் உன்னை சேராது. இருள் என்பது நிரந்தரமல்ல. இரவு ஒன்றிருந்தால் நிச்சயம் விடியலும் உண்டு. கலங்காதே. எவர் உன்னை பற்றி என்ன கூறினாலும் உனது மனதினை கேள். ஏனெனில் சரி மற்றும் தவறை உனக்கு சுட்டி காட்டுவது உனது மனமேயாகும். நன்மையோ தீமையோ அவரவர் செய்யும் செயல்களுக்கு உண்டான பலனை என்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும். நம்மை நேசிக்க எவரும் இவ்வுலகில் இல்லை என வருந்துவதற்கு முன்பு ஒன்றை மட்டும் மறவாதே. நம் பிறப்பிற்கு முன்பே நம்மை நேசிக்கத் தொடங்கியவர் தாயாவார். அவரை ஒருபோதும் மறந்து விடாதே. அவமானங்களை சகித்துக் கொள்ள பழகு. அவை வாழ்க்கை என்னவென்பதை கற்றுக் கொடுக்கும். அன்பும் ஒரு அளவுக்கு மேல் அதிகமாக ஒருவர் மீது காட்டப்படுமேயானால் அது வெறுப்பினை ஏற்படுத்தும். ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்புகள் உண்டு. ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவில் ஒவ்வொருவருக்கும் கிடைப்பதென்னவோ ஒவ்வொரு அனுபவம் மட்டுமே. இதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். வெறுப்பதை நாமே நெருங்கி சென்று நேசிக்கவும் வைக்கும். உன் கனவு, உன் ஆசை இரண்டு கயிறும் உன் கையில் எதையும் விட்டு கொடுக்காமல் விரட்டு. அது தான் உன் வாழ்வின் முழுமை. முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் எதையும் மதிப்பிடாதே. நீ தேடும் கடவுள் உனக்குள்ளே தான் இருக்கின்றார். எப்போதும் நேர்மையாக இருப்பவர்கள் சிறிது கோபக்காரர்களாகவே இருப்பார்கள். கோபம் எல்லோருக்கும் திமிராகத்தான் தெரியும். ஆனால் யாருக்கும் தெரிவதில்லை அது வேதனையின் வெளிப்பாடு என்று. உன்னை செதுக்க உளி தேவையில்லை. பலரது அவமானங்களும் சிலரது துரோகங்களும் போதும் குழந்தையே. இன்று நீ பிறருக்கு செய்வதை நாளை பிறர் உனக்கு செய்வார்கள். நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மாறுதல்கள் நடைபெறப் போகின்றது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன.
நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.